Koozh Dosai எப்படி பண்ணுறதுன்றது இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கப்பு அரிசி 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கங்க. ஒரு கரண்டி மாவை எடுத்து அதை நல்லா தண்ணியில் கலந்து அதை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நம்ம கூழ் மாதிரி ஆக்கணும். இது வந்து கொஞ்சம் நல்லா பாட்டம் ஹெவியாக இருக்கிற ஒரு பாத்திரம் வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. நல்லா கலரி விட்டுட்டே இருங்க அடி பிடிக்காம. இது வந்து கூழ்னு சொல்றது வந்து நமக்கு கஞ்சி மாதிரி இல்லை, நிஜமாலுமே கூழ் மாதிரி திக்கா வரணும், பேஸ்ட் மாதிரி வரணும். அது எப்போ ஆகுதுன்னா வந்து இந்த வெள்ளை கலர் வந்து ஒரு கலர்லெஸ்ஸாக மாறும், டிரான்ஸ்பரண்டா இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அந்த டைம்ல நீங்க இது ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை எடுத்து நல்லா ஆற வச்சு வச்சிடுங்க அடுப்புல இருந்து. பாருங்க, இந்த மாதிரி ஆன உடனே ஆறின பிறகு இந்த மாவுல போட்டு கலந்துருங்க. நல்லா கூழும் மாவும் ஒன்னா கலக்கணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இதுல கொஞ்சம் தேங்காய், உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு 2-3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், நல்ல துருவன தேங்காவை கலந்துருங்க. இதையும் நல்லா கலந்துட்டு இதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு கொஞ்ச நேரம் இதை நம்ம ரெஸ்ட் பண்ண விடலாம். ரெஸ்ட் பண்ண விட்டுட்டு திருப்பி எடுத்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் தோசை போட ஆரம்பிக்கலாம். பட் ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால இது வந்து நல்லா தண்ணியாகவே போடக்கூடிய ஒரு தோசை தான். ஸோ கல்லை சூடாக்கிட்டு இதில் ஒரு தோசையை வாத்துடலாம். இதுக்கு எண்ணெயே தேவையில்லை, இருந்தாலும் நான் கொஞ்சமாக போடுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். சாஃப்டாக வேணும்னாலும் இது வெந்த உடனே திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இன்னைக்கு வந்து எனக்கு இது நைட் டைம்ல பண்றேன், எனக்கு பர்னர் என்னவோ சரியா எரியல, அதனால சரியா சூடாகாம தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இது நல்லா கல்லை சூடு பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா வரும். ஸோ இந்த ரெசிபி வந்து என்னுடைய பாட்டியுடைய ரெசிபின்னு வச்சுங்களேன். அது ரொம்ப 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 பழைய ரெசிபி இது. பட் ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இட்லி மாவு இல்லைன்னு சொன்னால் ஒரு 3 மணி நேரத்தில் பச்சரிசி எடுத்து ஊற வச்சு ஒரு 3 to 4 ஹவர்ஸில் இதை அரைச்சி கூழ் பண்ணி உடனே பண்ணக்கூடிய ஒரு தோசை. இதுக்கு கூட வந்து கார சட்னி அண்டு காரக்குழம்பு ஏதாவது வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது நான் ஒரு 2-3 தோசை போட்டு காட்டுறேன். இது செய்து சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் இது அடிக்கடி பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நீங்கள் எதுவுமே சட்னியே இல்லாமல் கூட வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.
ஸோ எல்லாருக்கும் இது பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை செய்து பாருங்கள். நான் மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.